இப்போ நாம் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.56 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? F of x equal x divide by 1 plus x square என்ற சார்பிற்கு ஓரியல்பு இடைவெளிகளை கணக்கிட்டு இதிலிருந்து இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. சரிங்களா? ஏறத்தாழ சேம் இதுக்கு முன்னே எக்ஸாம்பிள் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாடல் தான். ஸோ கொஞ்சம் நமக்கு மாற்றி எக்ஸ் ஒன்றுக்கு போல் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எப்பயும் போல் இந்த சார்பை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். வகையீடு செஞ்சு வர்ற மதிப்பு வந்து ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது அதில் சமப்படுத்துவோம். அதிலிருந்து அதுக்கான இடைவெளி எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோடைய தன் குறி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான தன்மை என்ன அப்படின்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கேன் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற சார்பு எடுத்து எழுதியாச்சு. இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம். இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு வருமா? ஒரு தடவை வகையீடு செஞ்சால் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் இது நமக்கு எப்படி இருக்குது? யூவி மெத்தடில் இருக்கா? U divide by v whole dash method நமக்கு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஃபார்முலா இதுக்கு v u dash minus u v dash divide by v square. சரிங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அப்போ இது யூ, இது we. We first எப்படி எழுதிக்கலாமா? என்ன இருக்குது? V 1 plus x square into யூவோடைய மதிப்பு என்ன? எக்ஸு. எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது மதிப்பு என்ன கிடைக்கும் நமக்கு? 1 மைனஸ் அடுத்து யூ அப்படி எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸுன்றது எழுதியாச்சு. அடுத்து வி டேஷ்ன்னு இருக்குது. அப்போ வியை வகையீடு செய்யணும். மாறிலி மதிப்பு இருக்குது. மாறிலி மதிப்பு 1 வகையீடு செய்யும் போது என்ன வரும்? 0 ஆகிடும். Plus x square. X square வகையீடு செஞ்சால் அடுக்கு முன்னே கொண்டு எழுதுவோமா? அப்போ 2 எக்ஸ்னு வரும். அடுக்கு என்ன பண்ணுவோம்? 2x minus 1 எழுதுவோம். அப்போ ரெண்டில் ஒன்று கழிச்சிட்டா 1. மேலே 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். சரிங்களா? டிவைட் பை வி ஸ்கொயர்னும் போது 1 plus x square into whole square. சரிங்களா? ஈக்குவல் 1 கூட பெருக்கும் போது சின் போதே 1 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் தான் வரும். Minus x 0 plus 2x என்ன வரும்? 2x தான். Divide by 1 plus x square into whole square equal 1 plus x square minus எக்ஸை உள்ளே கொண்டு போயிருக்கணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 into x. இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா? எக்ஸ் எக்ஸ் பெருக்குன்னா x square divide by 1 plus x square into whole square. இப்போ இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் 2x square இருக்குது. இப்போ கழிச்சா என்ன வரும்? இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. கழிச்சா 1. பெரிய கணக்குறி ப்ளஸ் மைனஸ்ன்றதுனால மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். Divide by 1 plus x square into whole square. இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோடைய மதிப்பு. இப்போ ஜீரோக்கு சமப்படுத்துவோமா? இப்போ f dash of x equal 0.
எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 1 minus x square divide by 1 plus x square into whole square equal 0. இந்த டேர்ம் வகுத்தில் இருக்குது, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? இப்போ என்னாகும்? 1 minus x square equal 0 into 1 plus x square into whole square. 0 கூட பெருக்கும்போது 0வாக இருந்துட்டோம். 1 minus x square equal 0ன்னு வருமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த 1 ப்ளஸ் 1 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 1ஆக மாறுமா? இப்போ இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படி இருக்கும், ஏன்னா மைனஸ் 1 வரும். சரிங்களா? நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் வேணும். இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 1ன்னு வரும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு ஸ்கொயர் இந்த பக்கம் போகும்போது ரூட்டாக மாறுமா? இப்போ என்னாகும்? ரூட் 1ன்னு வரும். இந்த ரூட் ப்ளஸ்ஸாக மைனஸாக நமக்கு தெரியாது. இப்போ என்னாகும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 1. ஒன்றுக்கு ரூட் போட்டால் அதே மதிப்பு தான் கிடைக்கும். இப்போ x equal plus or minus 1 இப்படியும் போட்டுக்கலாம், இல்லையா எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் 1 கமா மைனஸ் 1 இப்படியும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போது நேர்கோடு வரையலாமா? இப்போ நேர்கோடு அப்படின்னும் போது சென்டர் பாயிண்ட் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ரெண்டு மதிப்பு கிடச்சிருக்கு. அப்போ ப்ளஸ் 1 ப்ளஸ் சைடு எழுதிக்கலாம், மைனஸ் 1 மைனஸ் சைடு எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த மதிப்பு 1 2 3 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கப்போ ப்ளஸ் இன்ஃபினிட்டி இந்த பக்கம் வந்துடும், இந்த பக்கம் மைனஸ் இன்ஃபினிட்டியோ, இது காமன் அப்படியே வந்துடும். ரெண்டு மதிப்பு இருக்கிறதுனால ப்ளஸில் ஒரு 1 மைனஸில் ஒரு 1 எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்க போகிறேன் எப்பயும் போல் இடைவெளிகள். சரிங்களா? இடைவெளிகள். அடுத்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோடைய குறியீடு. சரிங்களா? அடுத்து அதனுடைய தன்மை, ஓரியல்பு தன்மை. ஃபஸ்ட்டு இடைவெளி என்ன எடுத்துக்கலாம் நம்ம? இதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா 3 வரும். மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து மைனஸ் 1 வரைக்கும் 1, மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும் 1, 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் 1. இப்போ 3 இடத்துல எழுதிக்கலாமா? மைனஸ் இன்ஃபினிட்டியிலேருந்து மைனஸ் 1 வரைக்கும் ஒரு இடைவெளி, அடுத்து மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும் ஒரு இடைவெளி, அடுத்து ப்ளஸ் 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் ஒரு இடைவெளி. சரிங்களா? இப்போது மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து மைனஸ் 1 வரைக்கும் ஏதாவது நம்பர் -2, -3, -4 ஏதோ ஒரு நம்பர் நீங்கள் எடுத்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மதிப்பில் பிரதியீடு செய்யும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸில் வேல்யூஸ் கிடைக்கும். சரிங்களா? அப்போ மைனஸில் வேல்யூஸ் வரும்போது என்ன வரும்? மைனஸ். நமக்கு வேல்யூ சின்னதாக வருதா பெருசாக வருதான்றது முக்கியம் கிடையாது. இந்த இடத்துல அதனுடைய குறி ப்ளஸில் வருதா மைனஸில் வருதான்றது தான் முக்கியம். சரிங்களா? இப்போ மைனஸில் வரும்போது என்ன ஆகும் நமக்கு? அதனோட தன்மை திட்டமாக இறங்கும். இது மாறாது. மைனஸ்னால் திட்டமாக இறங்கும்.
சரிங்களா? அடுத்து இங்கே -1, இங்கே +1, இதுக்கு இடைப்பட்ட நம்பர் என்ன? 0 தான். இப்போ 0 நம்ம கொடுக்கும்போது நமக்கு என்ன வரும்? ப்ளஸில் மதிப்பு வரும். அதாவது நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், இடைப்பட்ட நம்பர்னா 0வா, நீங்கள் இது எக்ஸுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் வந்து நம்ம கண்டுபிடிச்ச மதிப்பில் 0ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு 1ன்னு கிடைக்கும். 1ன்றது ப்ளஸ் மதிப்பு தானே, அப்போ ப்ளஸ்ஸு. அப்போது இதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னா திட்டமாக ஏறும். சரிங்களா? அடுத்து மைனஸ் இன்ஃபினிட்டி, சாரி +1லேருந்து மைனஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் ஏதோ ஒரு நம்பர் நம்ம எடுத்து கொடுக்கலாமா? நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு மதிப்பு எப்படி கிடைக்கும்? மைனஸில் தான் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் 1 கொடுத்தாலும் இப்போ 1 ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? சேம் மைனஸ் மைனஸ் மைனஸில் வந்து ப்ளஸ்ஸு 0 ஆயிரும் அந்த டைம். அதுக்கு கீழே டிவைட் பை எடுக்கும்போது உங்களுக்கு மைனஸ் வேல்யூ தான் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு மேலே 2 3 இது கொடுத்தாலுமே ஸ்கொயர் பண்ணும்போது கீழே ஸ்கொயர் பண்ணுவோம், மேலே அப்படியே எழுதுவோம். எழுதுனா உங்களுக்கு மைனஸ் மதிப்பு தான் கிடைக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? மைனஸ் மதிப்புன்னா என்னாகும்? திட்டமாக இறங்கும். இந்த சம்முக்கும் இல்லை, எந்த சம்மாக இருந்தாலுமே எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோடைய குறியீடு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்? நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த ஆன்சரில் இதுக்கு இடைப்பட்ட இந்த நம்பரை எடுக்கக்கூடாது, இந்த நம்பர் எடுக்கக்கூடாது. இதுக்கு இடைப்பட்ட நம்பர் ஏதோ ஒரு நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேல்யூ ப்ளஸில் வந்துச்சுன்னா ப்ளஸ் எழுதுங்க, மைனஸ்னால் மைனஸில் எழுதுங்க. அப்போது இந்த இடத்துல எக்ஸ் ஈக்குவல் -1, ஏன்னா இங்கேயும் மைனஸ் தான் இருக்குது, இங்கேயும் மைனஸ் தான் இருக்குது. -1 பெருசு. எக்ஸ் ஈக்குவல் -1இல் மைனஸ் வேல்யூனாவே இந்த இடத்துல நமக்கு இடம் சார்ந்த சிறுமம். சரிங்களா? இடம் சார்ந்த சிறுமம் உள்ளது. அந்த சிறும மதிப்பு என்னன்றதை கண்டுபிடிக்கலாமா? இப்போது சிறும மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்க? F of x equal x divide by 1 plus x square. இந்த எக்ஸ்ன்ற இடத்துல -1ன்ற மதிப்பு பிரதியீடு செய்யும் போது நமக்கு இதுக்கான மதிப்பு கிடைச்சிருமா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் -1 ஈக்குவல் எக்ஸுக்கு -1 டிவைட் பை 1 ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் -1 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் -1 divide by 1 plus -1 square பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 1 1. இப்போ பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ்ஸு 1, கூட்டினா ரெண்டா? இப்போ என்ன ஆகும்? -1 டிவைட் பை 2.
இது -1ன்னு நம்ம பிரதியீடு செய்யும் போது, சரிங்களா? அதே போல் இப்போது இந்த -1ன்ற மதிப்பு சிறும மதிப்பு. நமக்கு +1ன்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? டேபிளேஷன் ஆல்ரெடி போட்டிருக்கோம். மைனஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அதே இப்போ ப்ளஸ்ஸும் கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஈக்குவல் +1 அப்படின்னும் போது எப்படி இருக்கும்? இடஞ்சார்ந்த பெருமமாக இருக்கும். பெரும மதிப்பு தானே, ப்ளஸ்ன்னா பெருமம். இப்போ இடஞ்சார்ந்த பெருமம் உள்ளது. ஃபைனலாக எடுத்துங்க, எழுதிக்கோங்க கீழே. இந்த வேல்யூ சிறும மதிப்புக்கான வேல்யூ. இப்போது பெரும மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? பெரும மதிப்பு, பெரும மதிப்பு நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு என்ன பண்ணலாம்? எக்ஸுக்கு பதில் 1 கொடுக்கலாமா? 1 ஈக்குவல்னா வரும். எக்ஸுக்கு பதில் 1 டிவைட் பை 1 ப்ளஸ் 1 ஸ்கொயர். 1 டிவைட் பை 1 ப்ளஸ் 1 square பண்ணால் 1 இன்ட்டு 1 1. அப்போ என்ன வரும்? 1 டிவைட் பை 1 1 கூட்டும் போது 2. ஃபைனலாக கிளியர் எழுதிக்கோங்க. சிறும மதிப்புக்கான மதிப்பு என்ன? -1/2. பெரும மதிப்புக்கான மதிப்பு என்ன? +1/2. சரிங்களா?